நான் சுற்றுப்பயணத்தின் போது பார்த்தேன், என் மனம் உடைந்து போனது. குழந்தைகள், மூணு மாச குழந்தை, வயோதிக பெற்றோர்கள், கண்ணீர் விட்டு கதறிய தகப்பன். இதெல்லாம் வந்து பாராளுமன்றத்துல நான் பேசியதாக நான் எந்த நாளிதழிலும் நான் படிக்கவில்லை. ஒருத்தர் ஜாதிய நம்பி வந்திருக்காரு, இன்னொருவர் மதத்தை நம்பி வந்திருக்கிறார். என்னுடைய தொகுதிக்கு நான் நல்லது பண்ணணும்னு நினைக்கிறப்ப சாதியோ மதமோ எனக்கு கட்டுப்பாடு இல்லை. அதனால யாரை கண்டும் எனக்கு ஒன்றும் பயம் இல்லை. சேது மன்னர்கள் காலத்துல முப்போகம் விளைந்த பூமி இது. இப்ப ஒரு போகத்துக்கே நம்ம தடுமாறி கொண்டு இருக்கிறோம். ராம்நாட்டுல நீர் மேலாண்மை இல்லை, மக்களை இது வறட்சி பூமி என்று நம்ப வைத்து ஒரு சூழ்ச்சி நடக்கிறதா? இதுதான் என் கேள்வி. பரிதாப நிலை என்னன்னா, நான் ஒரு கிராமத்துக்கு நாங்க எல்லாரும் போனப்ப பரப்புரைக்கு அந்த வெட்டப்பட்ட ஊரணிய அம்மா இதை தூத்துருங்கன்னு கேக்குறாங்க.
ஆமாம்.
தண்ணி வரத்து நம்ம வந்து சீர் செய்தால்தான் மக்கள் வாழக்கூடிய நிலைமையில் அந்த கிராமம் இருக்கும். இல்லைன்னா அவங்க இடம் பெயரணும். எனக்கு இந்த நூற்றாண்டுல இப்படி ஒரு கிராமம் இருக்குமான்னு எனக்கு சந்தேகமா இருக்கு.
காமராஜரை போல் OPS அவர்கள் மிகப்பெரிய வாக்கு வித்தியாசத்தில் வெற்றி பெறுவார் என மருது அழகுராஜ் அவர்கள் வந்து தெரிவித்திருக்கிறார். இந்த கருத்தை எப்படி பாக்குறீங்க மேம்?
காமராஜருக்கு OPS நிகரா? இந்த ஒப்பீடே சரியா? எனக்கு என்னமோ அந்த ஒப்பிட்டு பார்க்கிறதே ரொம்ப தவறா தெரியுது.
cube tamil வணக்கம். நான் உங்கள் சங்கீத்வன். இது தேர்தல் களம் நிகழ்ச்சி. நமது சிறப்பு நிகழ்ச்சியில் நம்மோடு இணைந்திருக்கிறார் ராமநாதபுரம் மக்களவைத் தொகுதியின் naam tamilar கட்சியின் வேட்பாளர் மதிப்பிற்குரிய மருத்துவ பேராசிரியர் chandra prabha Jayapal அவர்கள். வணக்கம்.
வணக்கம். வணக்கம், நல்லா இருக்கேன்.
எப்படி இருக்கீங்க?
நீங்க எப்படி இருக்கீங்க?
நலமா இருக்கேன். தேர்தல் களம் எப்படி போய் கொண்டிருக்கிறது? இறுதிக்கட்ட பிரச்சார பயணம்.
சூறாவளியாக சென்று கொண்டிருக்கிறது. ஒரு ரொம்ப என்ன சொல்றது, உற்சாகமாக மிகுந்த நம்பிக்கையுடன் என் தம்பிகள், naam tamilar கட்சியை சேர்ந்த தம்பிகள் வேலை பார்த்துக்கிட்டு இருக்காங்க. அவர்களோடு சேர்ந்து ஒத்துழைப்பு தந்து இதை நான் ரொம்ப மகிழ்ச்சியுடன் ஏற்றுக்கொண்டிருக்கிறேன். நல்லா போய்கிட்டு இருக்கு. பிரச்சார பயணத்துக்கு இப்ப கிளம்பிக்கிட்டு இருக்கோம். வாங்க, அப்படியே எல்லாம் ஒன்னா பயணிக்கலாம் வாங்க.
ஓகே. naam tamilar கட்சியில் ராமநாதபுரம் மக்களவை தொகுதியில உங்களுக்கு வந்து போட்டியிட வாய்ப்பு எப்படி கிடைத்தது?
போட்டியிட வாய்ப்பு என்றால் உங்களுக்கு ஏற்கனவே தெரியும், சோசியல் மீடியால நான் கொஞ்சம் பிரபலம், இந்த neeya naana ஷோனால.
ஆமா ஆமா
அப்புறம் என்னுடைய சகோதரர் வந்து அண்ணன் செந்தமிழன் seeman உடைய நெருங்கிய நண்பர்.
ஓகே.
அவருடைய மனைவி வந்து இதுல பங்கெடுக்க முடியுமா, போட்டியிட முடியுமான்னு கேட்கறதுக்கு தான் அண்ணன் தொலைபேசியின் மூலம் அழைப்ப கேட்டிருந்திருக்காங்க. அப்பொழுது என் தம்பி சொன்னதுதான் இது.
ஓகே
இது மாதிரி என்னுடைய சகோதரி ரொம்ப நல்லா பேசுவாங்க, பெண்ணியம் வந்து அவங்க நிறைய பேசுவாங்க, அவங்க கருத்தியல்கள் ரொம்ப நல்லா இருக்கும், நீங்க நான் அக்காட்ட கேட்டு பாக்குறேன்ட்டு. அப்புறம் தம்பி என்கிட்ட கேட்டாரு. நானும் அண்ணனை சோசியல் மீடியால நான் ஃபாலோ பண்ணிட்டு இருந்தேன். அண்ணனுடைய முற்போக்கான கருத்துகள் அதுல ரொம்ப எனக்கு பிடித்தது வந்து ஆணும் பெண்ணும் சமம், ஆணுக்கு பெண் சமம்னு சொல்லாமல் இந்த கருத்து என்னை ரொம்ப கவர்ந்து இழுத்தது. அண்ணனுடைய காந்த பேச்சு, கட்சியின் கொள்கைகள் எல்லாம் ஒரு மாதிரி ஒன்று கூடி வரவும் நான் இந்த அழைப்பை ஏற்றுக்கொண்டேன்.
ஓகே மருத்துவ பேராசிரியர் டு அரசியல்வாதி, இந்த பயணம் வந்து எப்படி போகுது? இதை எப்படி உணர்றீங்க? ஒரு பக்கம் கல்லூரியில வந்து பேராசிரியரா மருத்துவத்துறையில மருத்துவராக இருந்து மருத்துவ மாணவர்களுக்கு கற்பிச்சிங்க. இங்கு அரசியலுக்கு வரும்போது என்ன மாதிரியான மக்களுக்கு வந்து ஒரு கற்பிதங்களை வந்து சொல்லணும் அப்படின்னு நினைக்கிறீங்க?
அது இளைஞர்களுக்கு நான் கற்றுக் கொடுத்த மருத்துவம், கருத்தியல்களை எடுத்து சொல்ல வேண்டிய களம் என்னுடைய நான் வேலை பார்த்த களம் பேராசிரியராக.
ஓகே
இங்க வந்து சமூக மருத்துவம், இது கருத்தியல்களை மறுபடியும் நான் பரப்புரையில எடுத்து சொல்ல வேண்டியது.
okay okay
எங்கெங்கு தவறு நிகழ்ந்திருக்கிறது அதை சுட்டி காட்டி இம்முறை அவங்க வந்து கரெக்டான ஒரு தேர்வு, சரியான தேர்வு செய்ய வேண்டும்னு இங்க சொல்றேன். அங்கேயும் இதே கருத்து தான், பட் இன்னும் கொஞ்சம் வித்தியாசமாக மருத்துவம் சம்பந்தப்பட்டதாக சொல்லுகிறேன்.
okay
மற்றபடி ஒரு என்ன சொல்றது, கற்பிப்போம் அப்படிங்கிற அந்த எண்ணத்திலிருந்து சிந்தனையிலிருந்து ஒரு மாறுபட்ட கருத்தாக எனக்கு தெரியவில்லை. என் வாழ்க்கை முறை இப்பொழுது கொஞ்சம் மாறி இருக்கிறது.
okay
உங்களுக்கு தெரியும், இப்ப நான் கல்லூரியில வேலை பார்த்ததுனால எல்லாமே சரியான நேரத்திற்கு செல்லும். இங்க வந்து நம்ம சமூகத்தையும் சமுதாயத்தையும் நேரடியாக சந்திக்கிறோம்.
okay
இதுல பெரிதாக நம்ம வந்து டைமை பார்க்க முடியாது. ஆமா, அதை அதை தாண்டி ஒரு கருத்துக்களை நாம் எடுத்து சொல்ல வேண்டும், அவர்களை புரிய வைக்க வேண்டும், அவர்களுடைய சிந்தனை ஓட்டத்தை மாற்ற வேண்டும் என்ற மிகப்பெரிய ஒரு கட்டாயத்தில் நாம் நிற்கிறோம்.
okay okay
அது இருக்கு. so ஒரு பெரிய வித்தியாசமும் இல்லை, வாழ்க்கை முறை முற்றுமாக மாறி இருக்கிறது, அவ்வளவுதான்.
okay இந்தியா கூட்டணியின் சார்பாக ஐயுஎம்எல் கட்சியின் navas kani அவர்கள் வந்து போட்டியிடுகிறார். அவர் தான் சிட்டிங் எம்பியும் கூட.
ஆமா
தேசிய ஜனநாயக கூட்டணியில வந்து பார்த்தீங்கன்னா பாஜகவின் சுயேட்சை வேட்பாளராக o paneerselvam அவர்கள் வந்து களத்தில் நிற்கிறாரு.
ஆமா ம்
அதிமுக அணியின் சார்பாக வந்து பார்த்தீங்கன்னா ஜெயபெருமாள் அவர்கள் வந்து களத்தில் நிற்கிறாரு.
ம்
ஸோ இவங்க மூணு பேரையும் வந்து பார்த்தீங்கன்னா எதிர்த்து இந்த ராமநாதபுரத்துல வந்து களமாறுறது எப்படி இருக்கு?
எல்லாரும் எதிர்பார்க்கிற மாதிரி எனக்கு ஒன்றும் ஒரு பெரிய பயம் எனக்கு தெரியவில்லை.
Okay
முதலாவதாக ஐயா OPS எடுத்துக்கொள்வோம். தேனியிலிருந்து இங்க வந்திருக்காங்க, இந்த மண்ணின் மைந்தன் அல்ல அவர். ஜெயபெருமார்கள் அவர்கள் ஒரு முற்றிலுமாக புதுமுகமாக மக்களுக்கு தெரியக்கூடியவர்.
okay
ஐயா navas kani, அண்ணன் navas kani அவர்கள் இந்த மண்ணின் மைந்தராக இருக்கலாம். மக்கள் அவர் அவரை ஒரு முறை தான் பார்த்திருக்காங்க.
okay
and எல்லாருக்குமே அவங்களுடைய கருத்தியல்கள் இருக்கு. ஒருத்தர் ஜாதிய நம்பி வந்திருக்காரு, இன்னொருவர் மதத்தை நம்பி வந்திருக்கிறார்.
ஓகே
மக்களுக்கு நல்லது செய்வதற்கு ஜாதியோ மதமோ ஒரு கட்டுப்பாடு இல்லை என்பது என் கருத்து.
Okay
சமுதாய நீதி கருதி வந்திருக்கிறோம், தனித்து போராடி கொண்டிருக்கிறோம். நமக்கு எந்தவித கூட்டணியும் இல்லை. நம் கொள்கைகள், நம் சிந்தனைகள், அண்ணன் செந்தமிழன் seeman அவர்களின் சிந்தனை, கொள்கை, இதெல்லாம் வந்து ரொம்ப எல்லாருக்கும் எந்தவித பாகுபாடின்றி மக்களுக்கு சென்றடையும்.
okay
அதுல ஒரு எங்களுக்கு ஒரு தேர்வு கிடையாது. இந்த சாதி, இந்த மதம், இந்த சமுதாயம்னு எங்களுக்கு தேர்வு இல்லை. நன்மை செய்வதற்கு இந்த தேர்வு ஏன் கிடையாதே. நன்மை செய்யணும், என்னுடைய தொகுதிக்கு நான் நல்லது பண்ணணும்னு நினைக்கிறப்ப சாதியோ மதமோ எனக்கு கட்டுப்பாடு இல்லை.
okay
எல்லாருக்கும் பொதுவான ஒன்று இல்லையா?
okay
அதனால யாரை கண்டும் எனக்கு ஒன்றும் பயம் இல்லைங்க, பயம் இல்லை.
okay okay
போற இடத்தில் நான் பார்க்கிற வரவேற்பு, மக்களிடம் தெரிகிற அதிருப்தி, அவர்களுடைய
என்ன அதிருப்தி மேம் குறிப்பா
சராசரி பிரச்சனைகளுக்கு எதுக்கும் தீர்வுமே தீர்வு இல்லப்பா. இப்ப முதல்ல நான் பேசணும்னா மீனவர் பிரச்சனை.
இங்க
மீனவர் பிரச்சனை அப்படியே இருக்கு வருட காலமாக. கடந்த எண்ணூத்தி ஐம்பது மீனவர்களை நாம் இழந்திருக்கிறோம். அண்ட் கடந்த இந்த இத்தனை வருட காலமாக எவ்வித முடிவும் இல்லை. அது ஏன் தேர்தல் வரப்ப மாத்திரம் கச்சத்தீவு கச்சத்தீவுன்னு பேசுறாங்கன்னு எனக்கு புரியல. இந்த பிரச்சனை இருந்துகிட்டே தான் இப்ப கூட விஸ்வரூபம் எடுத்துக்கொண்டுதான் இருக்கிறது.
இல்ல, இப்ப கூட விஸ்வரூபம் எடுத்திருக்கேன் அந்த பிரச்சனை.
கச்சத்தீவை நாம் இழந்திருக்கிறோம். நீர் எல்லைகள் சரிவர வரையறுக்கப்படவில்லை. தமிழக மீனவர்கள் மட்டுமே மாட்டுகிறார்கள். இதெல்லாம் கண்ணுக்கு தெரியலையா?
Okay
இல்லையா? யார் சிங்களவனுக்கு வந்து அறிவுறுத்தல் செய்யறாங்க தமிழன் தான் வரான்னு? மலையாள மீனவன் மாட்டல, எந்த மீனவனும் மாட்டல.
okay
அப்படி இருக்கிறப்ப நம்ம பிள்ளைகள் போய் அவர்கள் வலையை அறுத்து அவர்களை முடமாக்கி சிறையில் எடுத்து உயிரும் இழந்திருக்கிறார்கள்.
okay
இது வந்து ஒரு மிகப்பெரிய பிரச்சனை. ஒரு மருத்துவராக உயிரிழப்பு என்பது என்னால் பொறுக்க முடியாத ஒன்று, சகித்து கொள்ள முடியாத ஒன்று.
okay
இதற்கு நிச்சயமாக இதுவரையில் இருந்த தலைவர்கள், இதுவரையில் இருந்த நாடாளுமன்ற உறுப்பினர்கள் பதில் சொல்ல வேண்டும். ஏன் இதை அவங்க பேசவே இல்லை? அது ஒன்று. அடுத்தது நீர் மேலாண்மை.
okay
இத்தனை அறுநூத்தி நாற்பது கண்மாய்கள் பொதுப்பணித்துறையில இருக்கு. அதுக்கு மேல ஆயிரத்தி சொச்ச கண்மாய்கள் உங்களுக்கு ஊராட்சி ஒன்றியங்கள்ல இருக்கு.
okay
நான் சுற்றுப்பயணம் செய்த வரையில் பரப்புரையில் எத்தனையோ கண்மாய்கள் பார்த்தேன்.
okay
எதுவும் அகலப்படுத்தப்படவில்லை, தூர்வாரப்படவில்லை, பராமரிக்கப்படவில்லை, புறக்கணிக்கப்பட்டிருக்கிறது. நீர் இல்லை, சீமை கருவேலம் விளைந்திருக்கிறது.
ஆனா ஒவ்வொரு வருடமும் வந்து பாத்தீங்கன்னா அந்த தூர்வாரதுக்குன்னு ஒரு பர்டிகுலர் நிதியை வந்து ஒதுக்கிட்டு தானே இருக்கு அரசாங்கம்.
ஐயா, தொகுதி மேம்பாட்டுக்காக ஐந்து கோடி ரூபாய் ஒதுக்க ஒதுக்கப்பட்டிருக்கு. ஐந்து வருடங்களுக்கு இருபத்தைந்து கோடி.
ஓகே.
நீர் வறட்சி இத்தனை காலமாக இருக்குதுன்றாங்க பெண்கள் வந்து, அம்மா எங்களுக்கு நீர் வறட்சிக்கு ஏதாவது பண்ணி கொடுங்க, அன்றாட வாழ்விற்கு தேவையான தண்ணீர்.
இந்த ராமநாதபுரம் கூட்டு குடிநீர் திட்டம்லாம் திமுக ஆட்சியில வந்து கொண்டு வரப்பட்டது, அதெல்லாம் போதுமானதாக இல்லையா?
இது ஐயா எல்லாத்துலயுமே ஃப்ரேம் ஒர்க் இருக்கே ஒழிய அது எதுவுமே ஃபங்க்ஷனலா இல்ல, வேலை செய்யல.
ஓகே
நேத்து நான் ஒரு பெரிய கண்மாயை பாக்குறேன்.
ஓகே
கண்மாயில சின்டெக்ஸ் டேங்க் இருக்கு, தண்ணி இல்லை, டேப் இல்லை, அதுல பைப் இது இல்லை. பெரிய போர் போட்டிருக்காங்க, மோட்டர் இல்லை, ஆனால் கணக்கு கா காட்டப்பட்டிருக்கிறது. இத மாதிரி பல கண்மாய்கள். சில கண்மாய்களுக்கு நடுவில் அவலம் என்னன்னா யூக்கலிப்டஸ் மரங்கள் நட்டு வச்சிருக்கப்பட்டிருக்கு. யூக்கலிப்டஸ் மரம், சீமை கருவேலம், அதனுடைய பண்பு உங்களுக்கு தெரியும். எந்தவித நீர் ஈர்ப்பும் இல்லாமல் ஒரு மாதிரி வறட்சியை உண்டாக்கக்கூடியது. எப்படி இந்த நூறு யூக்கலிப்டஸ் மரங்கள் ஒரு அவ்வளவு பெரிய கண்மாயில் நடப்பட்டது? ஒரு தனி மனிதனால் பண்ண பண்ணியிருக்க முடியாது. அது அரசாங்க வேலையாத்தானே இருக்கணும்.
ஓகே
மடைகள் எதுவுமே தூர்வாரப்படவில்லை, எங்கேயுமே நீர்த்தேக்கங்கள் இல்லை. ஒரு சில இடங்களில் நீர்த்தேக்கம் இருக்கிறது, பராமரிப்பு இல்லை, எதுவுமே இல்லை. அப்படி இருக்கிற பொழுது மக்கள் எங்கே போவாங்க? அதனால நீர் மேலாண்மை அடுத்த பிரச்சனை. அதுக்கு அடுத்த பிரச்சனை சாலைகள் சரிவர போடப்படவில்லை, அது ஒண்ணு இருக்கு. அப்புறம் உங்களுக்கு தெரியும் ஹைட்ரோ கார்பன் ஆழ்துளை கிணறு திட்டம். அது வந்து நீங்க நல்லா ஆழ்ந்து யோசித்தால் அதிலிருந்து கனிம வளம் திருடப்படு படுகிறது என்பதோ உண்மை.
ஓகே
அதை அதையும் ஒட்டி ரசாயன வெளிப்பாடு இருக்கும். நீர், கடல் நீர் உள்ளே வர அதுக்கு சாத்தியக்கூறுகள் இருக்கு. கடல் நீரால் இது நிலமட்டத்தில் இருக்கிற நீர், குடிநீர் இருக்கு இல்லையா, அதுவுமே உப்பு கரித்து விடுகிறது. அப்ப மக்களின் வாழ்வாதாரம் என்ன ஆகும்?
okay.
மக்களின் வாழ்வாதாரம் என்னவாகுது? இதெல்லாம் எப்படி ஒரு கவர்மெண்ட் யோசிக்காம, ஒரு அரசாங்கம் யோசிக்காமல் இந்த திட்டங்களுக்கு இதுக்கெல்லாம் எப்படி அவங்க வழிவகுத்தாங்க?
அங்க சிஸ்டமைஸ்டா அங்க ஒரு பிரச்சனை இருக்குன்னு சொல்ல வரீங்களா?
ஆமா, கண்டிப்பா சிஸ்டம்லயே பிரச்சனை இருக்கு. நான் என்ன சொல்ல வரேன்னா, கனிம வளங்கள் கீழே இருக்கு, பூமிக்கடியில் இருக்கு, நாம் அதன் மீது உட்கார்ந்து கொண்டிருக்கிறோம். இப்ப நீர் மேலாண்மை பண்ணாமல் விட்டால் விவசாயம் அழியும், அழிந்து கொண்டிருக்கிறது கண்டிப்பா. சேது மன்னர்கள் காலத்துல முப்போகம் விளைந்த பூமி இது. இப்ப ஒரு போகத்துக்கே நம்ம தடுமாறி கொண்டிருக்கிறோம்.
ராம்நாத்.
கர்நாடகால, ஆமா ராம்நாட்ல, கர்நாடகால இருந்து அரிசி வாங்குறாங்க. முப்போகம் விளைந்த பூமியில் ஒரு போகம்தான் விளைகிறது. நீர் மேலாண்மை இல்லை. மக்களை இது வறட்சி பூமி என்று நம்ப வைத்து ஒரு சூழ்ச்சி நடக்கிறதா? இதுதான் என் கேள்வி. நான் சொல்றது உங்களுக்கு புரியுதா?
ஓகே
ஆமா, உங்களால அந்த புள்ளிகளை கனெக்ட் பண்ண முடியும்னு நினைக்கிறேன்.
ஆ okay okay
அந்த மாதிரி ஒரு சிந்தனை இருக்கு. இது ஏன் அரசாங்கம் கவனிக்கல? ஏன் அரசாங்கம் கவனிக்கல? அது ஒண்ணு. இப்ப நீர் மேலாண்மையை ஒட்டி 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 பல திட்டங்கள் நம்ம பாக்குறோம். நான் இன்னொரு ஒரு முக்கியமான இதை சொல்ல வேண்டியது, இந்த அனல் மின் நிலையம், சோலார் பேனல்ஸ் எல்லா இடத்துலயும் பாட்டு சூடு தகிக்கிறது. இப்ப அதானியுடைய இன்வெஸ்ட்மெண்ட் அவ்வளவு தூரம் அதுக்குள்ள போகுது, அவருடைய முதலீடு போகுதுன்னா இந்த மாவட்டத்துக்கு நீர் வறட்சியை தவிர்க்க அவர் வேற ஏதாவது செய்யலாமே இல்லையா?
ஓகே
அவ்வளவு பெரிய பண முதலீடு இருக்கிற பொழுது ஒரு இந்த ராமநாதபுர தொகுதிக்கு அவர் கண்டிப்பா வேற ஏதாவது செய்யலாம். இப்ப என்னன்னா, நீர் வ வறட்சியை நம்ம இது பண்ணணும்னா நீர் மேலாண்மை ஒண்ணு இருக்கு, மரங்கள் நட வேண்டும். மரங்கள் நட்டால் மழை பொழியும், நீர் நிறையும், சோலார் பேனல் என்னாகும்? புரியுதுங்களா? சோ இது ஒரு கணக்கு இப்படி ஒண்ணு ஓடிட்டு இருக்கு. அதனால அதற்கு மேலாக நல்ல தரமான இலவச கல்வி, நல்ல தரமான இலவச மருத்துவ உதவி.
ஓகே.
நீங்க சாலைகளை பார்த்தீங்கன்னா ஒரு கருவுற்ற பெண், நிறைமாத கர்ப்பிணி, ஒருவேளை லேபருக்குள்ள போறாங்க, அவங்களுக்கு ஒரு ஆம்புலன்ஸ் வரணும்னா கூட முடியாது, ஆட்டோ கூட வராது, கவுந்துரும். அவ்வளவு மோசமான, எனக்கு மோசமான நிலைமையில் இருக்கிற சில இடங்கள்ல இருக்கு, சில இடங்கள்ல சுத்தமா கிராமங்களுக்குள்ள இல்ல.
இந்த சாலை வசதிகளும் செய்து கொடுக்கப்படலையா?
பரிதாப நிலை என்னன்னா, நான் ஒரு கிராமத்துக்கு நாங்க எல்லாரும் போனப்ப பரப்புரைக்கு அந்த வெட்டப்பட்ட ஊரணிய அம்மா இதை தூத்துருங்கன்னு கேக்குறாங்க.
ஆமாம்.
வேண்டாம் எங்களுக்கு, இது சும்மாதாம்மா கிடக்கு, கழிவு நீர் தான் சேருது, இதை தூத்துருங்க. நான் சொன்னேன், அம்மா அது ஊரணி, அதை தூத்துருங்கன்னு கேக்குறீங்களே. இல்லம்மா இதுல கழிவு நீர் தான் வருது, இதுல ஒண்ணுமே உங்களுக்கு வந்து மடைகளை எல்லாம் சுத்தம் செய்து சீம கருவேலத்தை அகற்றி அந்த மண் வளத்தை நம்ம திருப்பி கொண்டு வரணும். பிளஸ் தண்ணி வரத்து நம்ம வந்து சீர் செய்தால்தான் மக்கள் வாழக்கூடிய நிலைமையில் அந்த கிராமம் இருக்கும். இல்லைன்னா அவங்க இடம் பெயரணும். எனக்கு இந்த நூற்றாண்டுல இப்படி ஒரு கிராமம் இருக்குமான்னு எனக்கு சந்தேகமா இருக்கு.
ஆனா தேசிய ஜனநாயக கூட்டணியில் போட்டியிடும் o paneerselvam அவர்கள் வந்து நிறைய ஊர்ல எல்லாம் வந்து பிரச்சாரம் செய்யறதை வந்து நம்ம பார்த்தோம். என்ன சொல்றாரு அப்படின்னா, பாதுகாக்கப்பட்ட குடிநீர் வந்து தரமான முறையில் எல்லோருக்குமே வழங்கப்படும் அப்படிங்கிறாரு. இதை எப்படி பாக்குறீங்க?
அவர் சொல்றாருன்னா அவர் அது அவருடைய வாக்குறுதி. ஆனால் என்ன நான் கேள்விப்பட்ட வரையில் மறவர் சமூகத்தை நம்பி ஒரு வேட்பாளர் இருக்கும் பொழுது இந்த மாதிரி அவர் சொல்ற, நாங்க இதை பண்ணி தருவோம், சுகாதாரமான சுகாதாரமான குடிநீர் பண்ணி தருவோம்னு அவர் சொல்ற அந்த கருத்து மறவர்களுக்கு மட்டுமா? இதுக்கு பதில் என்ன? நான் கே சொல்றது புரியுதா? ஒரு குறிப்பிட்ட சமூகத்தின் ஓட்டுகளுக்காக பல விதங்களில் பிரச்சாரம் செய்து வருகிறார் என்பது கேள்வி. அப்ப நான் இதை பண்ணி தரேன்னு சொல்றது,
இல்லையா, மூன்று முறை முதலமைச்சராக இருந்திருக்கேன், நான் வந்து எல்லோருக்குமே பொதுவானவன் அப்படின்னு தான் சொல்லி ஓட்டு கேட்கிறார் ops.
மூன்று முறை முதலமைச்சராக இருந்த ஒருத்தர் இப்பொழுது ஏன் இந்த பிரச்சனையை எதிர்நோக்குகிறார்? அவருடைய பீரியட்ல ஏன் இதெல்லாம் பண்ணல? இந்த பிரச்சனைகள் கடந்த இருபது வருடங்களா இருக்கு, அதற்கும் மேலாக இருக்கிறது. வறட்சி பூமின்னு ராமநாதபுரத்தை வந்து சொல்லிட்டாங்க, அறிவிச்சிருக்காங்க. மூன்று முறை முதலமைச்சராக இருக்கும் பொழுது ஒரு முதலமைச்சருக்கு எப்படிப்பட்ட ஒரு பவர் இருக்கும் இல்லையா?
அதிகாரம்.
அதிகாரம் இருக்கும், அதிகாரம் இருக்கும். இதை மிக அழகாக பண்ணி இருக்கலாமே. ஏன் இந்த தேர்தலுக்காக காத்திருந்தார்? இருபது வருட மூணு முறைனா பதினஞ்சு வருஷமா?
ஆமா,
ஆஹ் பதினஞ்சு வருஷமா காத்திருக்கணுமா? அதுதான் என் கேள்வி.
மூணு முறை எல்லாத்துலயும் ஆறு ஆறு மாசம் தானே இருந்தாரு.
ஏன்? ஆஹ் ஆறு ஆறு
அவருக்கு அந்த அந்த டைம் தான் எனக்கு இருந்துச்சு அப்படிங்கிறாரு.
ஆஹ் ஏப்பா ஆறு மாதத்துல ஒரு நல்ல ஒரு கேப்பபிள் எஃபிஷியன்ட் சீஃப் மினிஸ்டர் மிக அழகாக வேலை செய்திருக்கலாம். ஒரு திறன் வாய்ந்த முதலமைச்சர் மிக அழகாக செய்திருக்கலாம் இல்லையா? சீமை கருவேலம் அகற்றப்பட்டிருக்கலாம். ஆர் எஸ் மங்கலம் அவ்வளோ பெரிய கண்மாய், நெஞ்சு தட்டிக்கிறோம், ஆர் எஸ் மங்கலம் அப்படிப்பட்ட கண்மாய், ஏசியாவிலேயே மிகப்பெரிய கண்மாய் அப்படின்னு நம்ம சொல்றோம். ஆர் எஸ் மகன் மங்கலத்தை என் கண் கூட, கண்மாயை நேற்று என் கண் கூட பார்த்தேன். கண்ணீர் வந்தது, கண்ணீர் வந்தது. இதே மாதிரி ஒரு மனிதனால் உருவாக்கப்பட்ட கண்மாய் ஏசியாவிலே ஆசிய கண்டத்திலே பெரிய கண்மாய் அப்படின்ற ஒரு பெருமைக்குரிய விஷயமாக அந்த கண்மாய் கருதப்பட்டிருப்பின், ராஜசிங்க தேவர் தானே அதை பண்ணி வச்சாரு, கருதப்பட்டிருப்பின் அதை எப்படி நம்ம பராமரிக்கணும்? ஹெரிட்டேஜ் சைட்டா இதை அறிவிச்சிருக்கணும். எப்படி நம்ம பராமரிச்சிருக்கணும்? பராமரிப்பே இல்லப்பா. என்னை பொறுத்தவரையில் ராமநாதபுர தொகுதி இதில் இருக்கும் ஏதோ ஒரு வளத்திற்காக இதுவரை வந்த அரசியல்வாதிகள் எல்லாம் இதை புறக்கணித்து அந்த ஒரு எரிவாயுவுக்காக இதை நிராகரித்து விட்டார்களா, எந்தவித வளர்ச்சியும் இல்லாமல் அப்படிங்கிற எண்ணம் எனக்கு வருது. இது வந்து நான் என்ன என் கண் கூட பார்த்த விஷயங்களை நான் சொல்றேன்.
நிறைய கிராமங்கள்ல வந்து நம்ம சுற்றுப்பயணம் மேற்கொண்டோம். குறிப்பா பரமக்குடி, அதன் பிறகு முதுகுளத்தூர், ராமநாதபுரம், திருச்சுழி, இந்த பகுதிகளெல்லாம் வந்து உள்ள போனோம்.
ஆமா, உம்
உள்ள போகும்போது வந்து பாத்தீங்கன்னா ஒரு ஊருக்கு கிட்டத்தட்ட ஒரு பத்துல இருந்து அதிகபட்சம் ஒரு முப்பது பேராவது வெளியூர்ல வந்து இருக்காங்க. நிறைய குடும்பங்கள் வந்து பாத்தீங்கன்னா அப்படியே டோட்டலா வெளி மாநிலங்களில் வந்து செட்டில் ஆயிருக்காங்க. சென்னை, பெங்களூர், இன்னும் வெளி மாநிலங்கள் வந்து செட்டில் ஆயிருக்காங்க. இதுக்கு என்ன காரணம் நினைக்கிறீங்க?
நீங்க சொன்னது மிகச்சரி, மிகச்சரி. நிறைய பேர் வெளிநாடுகளுக்கும் மற்ற மாநிலங்களுக்கும் பெயர்ந்துள்ளார்கள், அது உண்மைதான். தற்சார்பு பொருளாதாரத்திற்கு இங்கு என்ன தொழிற்சாலை இருக்கு? எந்தவித முன்னேற்றமும் இல்லை, எந்தவித தொழிற்சாலையும் இங்கு இல்லை. அப்படி இருந்திருந்தால் இந்த பிள்ளைகளுக்கு இங்க வேலை வாய்ப்பு கிடைத்திருக்கும். அது ஒண்ணு. இன்னொன்னு, விவசாயம் அழிந்து வருகிறது. விவசாயத்தை நம்பி ஒரு மனுஷன் இருக்க முடியாது. முண்டு மிளகாயை மட்டுமே நம்பி இருக்க முடியுமா? நெல் இல்லை. நெல் வந்து ஓரளவுதான் ஒரு சில இடங்களில், அதுவும் டெல்டா பகுதிகளை ஒட்டிய ராமநாதபுர பகுதிகள் இருக்கு, அங்கே கொஞ்சம் பச்சை பசேல் என்றே இருக்கு. அந்த ஏரியா மாத்திரம் தான் அப்படி இருக்கு, அந்த பகுதிகள் மட்டும் தான் அப்படி இருக்கு. அப்படி இருக்கிறப்ப பொருள் ஈட்டுவதற்கு பிள்ளைகள் என்ன செய்வார்கள்? தற்சார்பு பொருளாதாரத்திற்கு இந்த தொகுதியில் தொழிற்சாலைகள் இல்லை. இன்னொரு ஒரு முக்கியமான விஷயம் சொல்றேன், அரசாங்க கட்டிடங்கள் இல்லாத ஊர்களில் இருக்கு. அங்கே வந்து அங்கன்வாடி முதற்கொ முதற்கொண்டு வாடகை வீடுகளில் தான் செயல்படுகிறது. அப்படி ஒரு நிலைமையை ராமநாதபுரத்தில் உண்டாக்கியது யார்? விவசாயம் இல்லை, தொழில் கல்வி பயின்ற பிள்ளைகள் இங்க வந்து வேலை பா பார்ப்பதற்கு தொழிற்சாலைகள் இல்லை.
சொந்த ஊர் விட்டு வெளியே போறாங்க.
ஆமா, அதனால அவங்க ஊரை விட்டு வெளியில போய் எப்படி பொருளாதாரம் ஈட்டணும் இல்லையா? அவர்களுக்குன்னு ஒரு குடும்பம் வரும், அந்த பிள்ளைகளை படிக்க வைக்க வேணும். அவரவர் கிராமத்தில் ஒரு ஐந்தாவது வரையில் ஒரு சுமாரான பள்ளிக்கூடம் இருக்கு.
Okay
தரமான பள்ளிக்கூடம்னு நீங்க பாத்தீங்கன்னா தனியார் பள்ளிக்கூடம் ராமநாதபுரம் அந்த மெயின்ல இருக்கு. மித்தபடி என்ன பண்ணுவாங்க? அதனால இதுவும் ஒரு காரணம், இதுவும் ஒரு காரணம்.
okay
பெண்கள் வந்து வேலை பா பெண்களுடைய வேலை இது வாய்ப்பு பெரிதாக அவர்களுக்கு கிடையாது.
okay
ஆமா, இப்ப பெண்கள் வந்து வேலைக்கு போகணும்னா இன்னொரு ஒரு திருமணமான பெண், குழந்தைகளுக்கு தாய், அவள் எப்படி அவ குடும்பத்தை விட்டு வேற மாநிலங்களுக்கு போக முடியும் இல்லையா? குடும்பத்தோட அவ இருக்கணும், அவ குடும்பத்தோட இருக்கணும், பக்கத்துல இருக்கணுங்கிற பொழுது அதற்கான வாய்ப்பு அவளுக்கு இல்லை.
okay
கணவனை நம்பி கணவனுடன் அவள் சேர்ந்து வேறிடங்களுக்கு செல்ல வேண்டிய நிலைமை இருக்கிறது. அல் அல்லது இளைஞர்கள் தங்கள் மனைவியை தத்தம் மனைவியை தாய்மாரோடு இங்க விட்டுட்டு அவங்க போற மாதிரி இருக்கு.
okay
so வேலை வாய்ப்பு இல்லாத பொழுது என்ன செய்வாங்க?
ஓகே காமராஜரை போல் OPS அவர்கள் மிகப்பெரிய வாக்கு வித்தியாசத்தில் வெற்றி பெறுவார் என மருது அழகுராஜ் அவர்கள் வந்து தெரிவித்திருக்கிறார். இந்த கருத்தை எப்படி பாக்குறீங்க மேம்?
காமராஜருக்கு OPS நிகரா? இந்த ஒப்பீடே சரியா? காமராஜர் எப்படிப்பட்ட தலைவர்? நீங்க எப்படி அந்த, எனக்கு என்னமோ அந்த ஒப்பிட்டு பார்க்கிறதே ரொம்ப தவறா தெரியுது. காமராஜருடைய என்ன சொல்றது, மக்களுக்காகவே வாழ்ந்து மக்களுக்காகவே எல்லாம் செய்து கடைசியில் எதுவுமே அவருக்கு இல்லை. நூத்தி ஐம்பது ரூபாய் அவர் சட்டை பையில் இருந்ததா, ஒரு இரண்டு செட்டு வேஷ்டி சட்டை இருந்ததா? அப்படிப்பட்ட தலைவரா OPS? இந்த ஒப்பீடே தவறு. அவருடைய புகழுக்கு நிகர் காமராஜர் மட்டுமே. இந்த ஒப்பீடை கூட நான் ஒத்துக்க மாட்டேன். அவரோட புகழெல்லாம் யாரும் எட்டுறதே இனிமேல கஷ்டங்க.
ஓகே
அப்படிப்பட்ட தன்னலமற்ற தலைவரை ஐயா OPS அவர்களோடு நம்ம ஒப்பிடவே கூடாது. அந்த கட்சிக்காரர்கள் விசுவாசத்தால் ஓரிரண்டு வார்த்தைகள் வரக்கூடும்.
ஓகே வேட்பாளர் அறிமுக கூட்டத்தில் seeman அவர்கள் உங்களை வந்து ராமநாதபுரம் மக்களவை தொகுதி வேட்பாளராக அறிவிக்கும் போது மருத்துவ பேராசிரியர் chandra prabha ஜெயபாலன் அப்படின்னு சொல்லிட்டு அறிமுகப்படுத்தும் போது எப்படி இருந்தது அந்த ஒரு கைத்தட்டல், ஆர்ப்பரிப்பு, அந்த ஒரு அரசியல் உத்வேகம் எப்படி இருந்தது?
ஆமா, ஈடு இணையற்ற மகிழ்ச்சி, ஈடு இணையற்ற மகிழ்ச்சி, ஒரு பெருமை. அதாவது வசிஷ்டர் வாயால் பிரம்ம ரிஷிங்கிற மாதிரி அண்ணன் செந்தமிழன் seeman அவர்களுடைய கொள்கைகள், எப்படிப்பட்ட தலைவன், காந்த பேச்சாளர், அவர் என்னை அறிமுகப்படுத்துகிறார் என்றால் அதைவிட வேற எனக்கு என்ன வேண்டும்? நான் பிறந்த மண்ணின் பெருமை, அந்த நான் பிறந்த மண்ணிற்கு நான் பெருமை சேர்த்ததாக அத்தருணம் உணர்ந்தேன். அப்பா வந்து கிளாஞ்சுனை என்னும் குக்கிராமத்தில் இங்கே பிறந்தவர். அப்ப ராமநாதபுரம் வந்து ஒருங்கிணைந்த மாவட்டம்.
ஆ
அம்மா வந்து காளையார் கோவிலை சேர்ந்தவர்.
ம்
ஆனால் கல்விக்காக சென்னை நோக்கி வந்தார்கள். அப்பா வந்து திமு திராவிட முன்னேற்ற கழகத்துல எம்எல்ஏயா இருந்தவங்க.
ஓகே.
ஆஹ் அண்ணனும் திமுக குடும்பம், திமுக பாரம்பரியம்.
கிட்டத்தட்ட திமுக குடும்பம்.
நான் வந்து சில விஷயங்களை ரொம்ப கூர்ந்து நோக்குவேன், கூர்ந்து பார்ப்பேன். நான் பார்த்த பல பிரச்சனைகள், அதில் மிக முக்கியமானது வந்து ஈழ பிரச்சனை. நான் அப்ப வந்து சின்ன பிள்ளையா இருந்த சமயம், பதினாறு பதினேழு வயசு. அது அதுல த தமிழ்நாடினுடைய என்ன சொல்றது, அவங்க எப்படி அதை ஹேண்டில் பண்ணாங்கன்றதையும் பார்த்தேன். தமிழ்நாடு அரசு எல்லாத்தையும் பார்த்தேன். அது ஒண்ணு. மீனவர் பிரச்சனை தொடர்ந்து கொண்டே இருக்கு, உயிரிழப்புகள். அந்த சமயம்லாம் நான் வந்து எம்பிபிஎஸ் படிச்சுட்டு இருக்கேன்.
ஓகே.
மேதகு அண்ணன் பிரபாகரன் மீது ஈடற்ற பாசம், மரியாதை.
பாஜக தன்னுடைய தேர்தல் அறிக்கையில வந்து பாத்தீங்கன்னா பல்வேறு விதமான வாக்குறுதிகளை வந்து கொடுத்திருக்காங்க. அதிலும் குறிப்பாக பொது சிவில் சட்டம் வந்து அமல்படுத்தப்படும், அப்புறமேல வந்து ஒரே நாடு ஒரே தேர்தல் வந்து கொண்டு வரப்படும் அப்படிங்கிறதெல்லாம் சொல்லியிருக்காங்க. எப்படி பாக்குறீங்க மேம் பொதுவா?
ஒரே நாடு ஒரே தேர்தல் அப்படிங்கிற அந்த கொள்கை வந்து எல்லாத்துலயும் வரணும்ப்பா. கல்வியில வந்திருக்கா? கல்வியில நம்ம எத்தனை போர்ட்ஸ் எழுதுறோம், central board, I C S E, state board. கல்வியே முதல்ல யூனிஃபார்மா இருக்கணும் இல்ல? அதனால எனக்கு இவங்க சொல்ற வாக்குறுதிகளை இவர்கள் நிறைவேற்றுவார்களா? வாக்குறுதிகள் வாக்குறுதிகளாவே இருந்து விட்டு செல்லுமா, காற்றில் கற்பூரம் போல் கரைந்து விடுமாங்கிறது என்னுடைய கேள்வி. இத்தனை வருடங்கள், இப்ப மோடி வந்து எத்தனை வருடங்கள் அவர் பிரதமராக இருந்திருக்கிறார். இப்ப வந்து கச்சத்தீவை பேசுறாரு, இப்ப வந்து எல்லாத்தையும் பேசிட்டு இருக்காரு. தேர்தலுக்கு மட்டுமா? அதுக்கு அதுக்கப்புறம் அது எல்லாத்தையும் நீங்க ஸ்லீப் மோடுங்கிறீங்களே, அந்த ஸ்லீப் மோடுக்கு அது போயிருமா? ஏன் வாக்குறுதிகள் காப்பாற்றப்படவில்லை, செயல்படுத்தப்படவில்லை, பரிசீலிக்கப்படவில்லை, பாராளுமன்றத்தில் பேசப்படவில்லை இல்லையா? உதாரணத்துக்கு கச்சத்தீவு தேர்தல்ல மாத்திரம் கச்சத்தீவு கச்சத்தீவுன்னு எல்லாரும் போர்டு எடுத்துக்கிட்டு வராங்க. அதுக்கப்புறம் ஒண்ணுமே செய்யலையே. பிள்ளைங்க இப்போ இன்னும் கைதாகிட்டு தான் இருக்காங்க. அவங்கள பற்றி தகவல்கள் இல்லை. சிலர் அவங்க குடும்பத்துக்கிட்ட பேசக்கூட இல்லை. நான் சுற்றுப்பயணத்தின் போது பார்த்தேன், என் மனம் உடைந்து போனது. குழந்தைகள், மூணு மாச குழந்தை, வயோதிக பெற்றோர்கள் கண்ணீர் விட்டு கதறிய தகப்பன், மீனவர் குடும்பங்கள்.
மீனவர் குடும்பங்கள்
இப்போ இப்போ நம்ம பிள்ளைகள் இருபத்தி ரெண்டு பேர் கிட்ட ஆஹ் இது பிடிச்சிட்டு போனாங்க, கைது பண்ணாங்க கைது பண்ணாங்க.
அரெஸ்ட் ஆகி.
இதற்கு இதெல்லாம் வந்து பாராளுமன்றத்துல நான் பேசியதாக நான் எந்த நாளிதழிலும் நான் படிக்கவில்லை இத்தனை வருடங்களாக. இப்ப என்னமோ எல்லாமே அவங்க பேசுறாங்க. ஆமா, நீட் பத்தி பேசுறாங்க, ஒரே தேர்வுங்கிறாங்க, எல்லாம் சொல்றாங்க. ஆனால் என்ன மாற்றம் இருக்கு? மாற்றங்கள் ஒண்ணு நம்ம பார்க்கல. வாக்குறுதிகளை நீங்களும் நானும் அள்ளி அள்ளி வீசலாம். அதுக்கப்புறம் தேர்தல் முடிந்த பின் என்ன செய்கிறோம் என்பதுதான் கேள்வி.
ஓகே
ஆஹ் அது வந்து ஒரு அமைதியான ஒரு காலகட்டம், யாரும் ஒண்ணும் பேச மாட்டாங்க. இது பாராளுமன்றத்துல போய் மேசை தட்டி அவங்க பேசுறது எதுவுமே ஒரு சமுதாய நலனை கருதி இருக்க இருப்பதில்லை.
ஓகே
ஆஹ் அப்ப வாக்குறுதிகள் மட்டும் ஏன் இல்லையா?
ஓகே
மற்றொன்று, மதத்தை வைத்து அரசியல் பண்ணக்கூடிய நிலமில்லை இந்தியா.
அப்படிப்பட்ட நம்ம நம்மளுடைய என்ன சொல்றது கல்ச்சரே அப்படி. எல்லா மதத்தினரும் சுமூகமாக வாழ வேண்டும்.
ஓகே.
அதுதான்.
சிட்டிங் எம்பி navas kani அவர்களுக்கு உங்களுடைய மதிப்பீடு என்னன்னா? ஐந்து வருடம் எம்பியா இருந்திருக்காரு, அவருடைய செயல்பாட்டுக்கு தற்போது நீங்க வேட்பாளராக நிக்கிறீங்க ஒரு கட்சியில, உங்களுடைய மதிப்பீடு என்ன?
நான் தொகுதியில் பொதுமக்களோடு பேசிய பொழுது ஒரு சிலருக்கு அவர் பேரே தெரியவில்லை, யார் எம்பினே தெரியல. ஒரு சிலர் வந்து ஓட்டு கேட்டாரு, நன்றி சொல்லக்கூட அவர் வரல. இது ஒரு சிலர் அவர் எதுவுமே பண்ணல, என்னென்னவோ பிரச்சனைகள் இருக்கு, பிரச்சனைகளுக்கு தீர்வே இல்லை, அப்படியே இருக்கு அப்படின்றாங்க. இப்படிப்பட்ட வேட்பாளர் இப்ப நூறு சதவிகிதத்துல நீங்க பாத்தீங்கன்னா எத்தனை சதவிகித ஓட்டு மதத்தை சார்ந்த ஓட்டை அவர் கேட்டுக்கொண்டிருக்கிறார் என்ற கேள்வி, அதை நம்பிக்கொண்டிருக்கிறார் என்ற கேள்வி. அவரது நம்பிக்கை வாழட்டும். ஆனால் என்னுடைய மதிப்பீடுன்னு சொன்னீங்களா, நான் ஒரு பதினஞ்சு பர்சன்ட் சொல்லுவேன், அவ்வளவுதான், அவ்வளவுதான்.
ஓகே ஓகே
ஏன்னா அவர் மக்கள் நாயகராக இருந்தால்தான் வெற்றி நாயகராக இருக்க முடியும்.
ஓகே. இறுதியாக ஒரே ஒரு கேள்வியோட முடிச்சிடணும்னு நினைக்கிறேன். நீங்கள் வெற்றி பெற்றால் நாடாளுமன்றத்துக்கு போய் உங்களுடைய முதல் குரல் தொகுதிக்காக என்னவாக இருக்கும்?
மீனவர் பிரச்சனை, அடுத்தது நீர் மேலாண்மை, கண்டிப்பாக மிக முக்கிய.
Okay okay
எல்லாமே எல்லாமே சம முக்கியத்துவத்தோடு தான் இருக்கு.
okay
ஆனால் உயிரிழப்பு மீனவர்கள் பிரச்சனையில இருக்கு. அது ரொம்ப ஒரு மருத்துவராக ஒரு மன அழுத்தத்தை ஏற்படுத்துகிறது. கண் கூட பார்த்தேன், கண் கூட பார்த்தேன்.
okay
அதனால அதுக்கு முதல்ல ஒரு தீர்வு காணணும் அப்படின்னு.
okay.
அடுத்தது வந்து நீர் வறட்சி. பெண்கள் வந்து அந்த ட்ராலி மாதிரி இதுல குடங்களை வச்சுக்கிட்டு போற காட்சி, ஆண்கள் பெண்கள் எல்லாம் நூற்று கணக்கில் குடத்தை வைத்து கொண்டு எல்லா வீட்லயும் சீரே கொடுக்குறாங்களாம்.
அது மாதிரி வண்டி நிறைய வச்சிருக்காங்க,
கல்யாணமாகி போற பெண்ணுக்கு அந்த ட்ராலி சீர் கொடுக்கப்படுகிறது. எப்படிப்பட்ட அவல நிலை பாருங்க.
அஞ்சாறு குடம் வச்சு தள்ளுற மாதிரி.
அஞ்சாறு குடம் வச்சு அந்த பிள்ளை தள்ளிக்கிட்டு வரணும். எங்கிட்டாவது தண்ணி வரும், அங்க போய் அந்த பிள்ளை இந்த வேகாத வெயில்ல நான் கர்ப்பிணி பெண்கள் தள்ளிட்டு வரதை கண்ணால பார்த்தேன்ப்பா. அதனால நீர் மேலாண்மை ரொம்ப முக்கியம். அது தேவையான ஒன்று.
Okay
நம்ம விவசாயத்தை மீட்டெடுக்கவும் பிள்ளைகளின் அன்றாட வாழ்க்கை நன் நல்லா இருக்கவும் கண்டிப்பா அது தேவை.
okay ஓகே
சுத்தமான குடிநீர் பத்து ரூபாப்பா ஒரு குடம், பத்து ரூபா கொடுத்து வாங்குறாங்க. ஒரு அஞ்சு பேர் நாலு பேர் இருக்கிற குடும்பத்துக்கு எத்தனை குடம் வாங்கணும் இல்லையா?
okay okay ma'am. Ramanathapuram மக்களவை தொகுதிக்கு உட்பட்ட திருச்சுழி சட்டமன்ற தொகுதி பகுதிகளில் வந்து பார்த்தீங்கன்னா கல்குவாரிகள்லாம் வந்து அரசு அனுமதி பெற்று எடுக்கப்படுது அப்படின்னு சொல்லி கேள்விப்பட்டோம். அதிலும் குறிப்பாக அளவுக்கு அதிகமாக கனிம வளங்கள் வந்து எடுக்கப்படுதுதான் எடுக்குதாங்க அப்படிங்கிற ரீதியில மக்கள் வந்து ஒரு குற்றச்சாட்டு முன்வைக்கிறாங்க, திருச்சுழி பகுதியை சுற்றியுள்ள மக்கள். அது உண்மைதானா?
அது உண்மைதான். என் கண்கூடா நான் பார்த்தேன். கல் குவாரிகள் இயங்குகின்றன. இதுல கேள்வி என்னன்னா, கல் குவாரிகளுக்கு அனுமதி வழங்கப்படும் பொழுது அதனோடு கூட கூட சில நடவடி நடவடிக்கைகள் எடுக்கப்பட வேண்டும். என்னன்னா, இப்ப கல்குவாரி ஒரு இடத்துல இருக்கு, இத்தனை கிலோமீட்டருக்கு கிராமங்கள் இருக்கக்கூடாது. பெரிதாக தூசி வரக்கூடிய இது இன்னொன்னு வேட்டு வைப்பாங்க இல்லையா, அது உங்களுக்கு தெரியும். அந்த வேட்டுனால் அதிர்வு உண்டாகும். நான் பார்த்த இடத்துல நான் பார்த்த இடத்துல வெறும் ஒரு கிலோமீட்டர் தூரத்தில் நல்லா மக்கள் பல ஆண்டுகளாக வாழ்ந்து கொண்டிருக்கும் கிராமங்கள் இருக்கின்றன. நான் போய் கிராமத்து மக்களை சந்திச்ச பொழுது அவங்க சொன்னது, அம்மா இங்க வேட்டு வைக்கிறப்ப நம்ம வீடு அதிருன்றாங்க.
ஓகே
எப்படி இதற்கு அனுமதி வழங்கப்பட்டது? இன்னொன்னு, அவ்வளவு தூசி செடிகளிலும் மரங்களிலும் அவ்வளவு தூசி, செடிகளிலும் மரங்களிலும் உறங்குகிற தூசி மக்களின் நுரையீரலுக்குள் செல்ல நுரையீரலுக்குள் செல்லாதா? ஒரு டாக்டரா என்னுடைய கேள்வி இது இல்லையா? நுரையீரல் நோய் வரலாம், சுற்றுச்சூழல் நிறைய பாதிப்பு இருக்கு.
ஒரு சுற்றுச்சூழல் பாதிப்பு இருக்கு,
இதுல என்னன்னா, ஓரளவு அவங்க வெடி வைத்து தகர்த்து விட்டு நீரூற்று வருகிற பொழுது அதை நிறுத்தி விடுகிறார்கள். அந்த இடம் அப்படியே இருக்கு. ஆபத்து, அது பெரும் ஆபத்து. ஏதோ குழந்தைகள் விளையாட செல்கின்றன, ஒரு கிலோமீட்டர் தூரத்துல இருக்கு, குழந்தைகள் விளையாட செல்கின்றன, அல்லது அந்த சாலையின் ஓரத்தில் அவை அமைந்திருக்கிறது. ஒரு கார் டாப்ல ஆனா கூட உள்ள விழுந்தா என்ன பண்ண முடியும்? எப்படி இது அனுமதி வழங்கப்பட்டது இல்லையா?
ஓகே
அது ஒரு சுற்றுச்சூழல் பாதிப்பு. நம்ம வீடுகள் வந்து அதிர்வு இருக்கு அப்படிங்கிற பொழுது வீடுகள் இடிந்து விழுகின்ற நிலையும் இருக்கிறது. மக்களின் உயிருக்கு அது பெரிய அச்சுறுத்தல்.
அச்சுறுத்தல்.
அதை அரசாங்கம் கண்டிப்பாக அதை பார்த்திருக்க வேண்டும். எப்படி அனுமதி வழங்கப்பட்டதுன்னு எனக்கு இன்னும் தெரியல.
ஓகே
பல குவாரிகள் இருக்குப்பா, பக்கத்து பக்கத்துல இருக்கு.
ஓகே இதுவரை உங்கள் பல்வேறு கருத்துக்களோடு பகிர்ந்தமைக்கு மிக்க நன்றி மேம்.
உம் மிக்க நன்றி. மிக்க உங்கள் கேள்விகள் மிக அருமையாக இருந்தது. நான் கருத்துக்களையும் சொன்னேன், என் மன வலியை சொன்னேன், என் ஆதங்கத்தையும் உங்களுடன் பகிர்ந்து கொண்டேன். மிக்க நன்றி.
நன்றி நன்றி.
நன்றி.